iran மீது விதிக்கப்பட்ட தடைகளால் சபஹார் துறைமுகத்திலிருந்து வெளியேற இந்தியா முடிவு செய்துள்ளது. iran நாடு முழுவதும் நடந்து வரும் போராட்டங்களில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்ததும், அதன் நாணயம் கடுமையாக மதிப்பிழந்ததும் காரணமாக iran கடும் நெருக்கடியில் சிக்கியுள்ள நிலையில், dehran உடன் பல ஆண்டுகளாக உருவாக்கியிருந்த முக்கிய உறவுகள், அதன் பிரதான சபஹார் துறைமுக திட்டத்திலிருந்தும் வெளியேறும் அபாயத்தை இந்தியா எதிர்கொள்கிறது. இந்த வாரம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump ஜனவரி 12 அன்று ஈரானுடன் வணிகம் செய்யும் எந்த நாடும் america வுடன் நடைபெறும் அனைத்து வர்த்தகங்களிலும் 25% சுங்கவரி விதிக்கப்படும் என்று அறிவித்ததையடுத்து இந்த நெருக்கடி மேலும் தீவிரமடைந்துள்ளது. இது இறுதியானதும் மாற்றமில்லாததும் என அவர் ட்ரூத் சோஷியலில் குறிப்பிட்டார். 1979 புரட்சிக்கு பிறகு இஸ்லாமிய குடியரசின் அதிகாரத்திற்கு இதுவே மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா அமெரிக்க வர்த்தக உறவுகளின் மீதான தாக்கத்தை மதிப்பிடுவதற்கு முன் america வின் அதிகாரப்பூர்வ நிர்வாக உத்தரவை காத்திருப்பதாக இந்திய வர்த்தக செயலாளர் ராஜேஷ் அகர்வால் வியாழக்கிழமை தெரிவித்தார். ஈரானுடன் எங்களின் வர்த்தகம் குறைந்த அளவில்தான் உள்ளது, பெரும்பாலும் மனிதாபிமான தேவைகளுக்கான பொருட்கள் மற்றும் சேவைகளே என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். 2024 மற்றும் 25 நிதியாண்டில் இந்தியா iran வர்த்தகம் 1.68 பில்லியன் டாலராக இருந்தது. இதில் இந்தியாவின் ஏற்றுமதி 1.24 பில்லியன் டாலர் அளவுக்கு இருந்தது. அதில் தானியங்கள், தேநீர், மசாலா பொருட்கள், பழங்கள் மற்றும் மருந்துகள் போன்றவை அடங்கும். இது இந்தியாவின் மொத்த ஏற்றுமதியில் வெறும் 0.28% மட்டுமே. அமெரிக்க தடைகளுக்கு முழுமையாக இணங்கியே இந்திய நிறுவனங்கள் செயல்படுகின்றன என்றும், அனுமதிக்கப்பட்ட மனிதாபிமான வர்த்தகத்தில் மட்டுமே ஈடுபடுகின்றன என்றும் இந்திய ஏற்றுமதியாளர் கூட்டமைப்பு வலியுறுத்தி சொல்லியுள்ளது. இருப்பினும் ஏற்றுமதியாளர்கள் உடனடி சிக்கல்களை எதிர்கொள்கின்றனர். ஈரானுக்கு இந்தியா முக்கிய அரிசி வழங்குநராக இருப்பதால், அங்கு அனுப்பப்பட்ட அரிசி சரக்குகளுக்கான பண பரிவர்த்தனையில் உறுதியின்மை காரணமாக அனுப்புகைகள் தடைபட்டுள்ளன. கடந்த 2 மாதங்களில் அனுப்பப்பட்ட அரிசிக்கான பணம் கிடைப்பது குறித்து கவலைப்படுகிறோம் என்று நியூ டில்லியைச் சேர்ந்த ஒரு ஏற்றுமதியாளர் ராய்ட்டர்ஸ்க்கு தெரிவித்தார். போராட்டங்களின் காரணமாக சில ஈரானிய வழங்குபவர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் கூறினார். இந்த நெருக்கடியின் மிகப்பெரிய மூலோபாய இழப்பு சபஹார் துறைமுகமே. pakistan ஐ தவிர்த்து ஆப்கானிஸ்தான் மற்றும் மத்திய ஆசியாவுடன் வர்த்தக பாதையை உருவாக்கும் நோக்கில் இந்தியா ஒரு தசாப்தமாக மேற்கொண்ட முயற்சி இதன் மூலம் வீழ்ச்சியடைந்துள்ளது. 2024இல் கையெழுத்தான 10 ஆண்டு ஒப்பந்தத்தின் கீழ் இந்திய போர்ட்ஸ் குளோபல் லிமிடெட் நிர்வகித்த இந்த திட்டம் 2025 செப்டம்பரில் அமெரிக்க தடைகள் மீண்டும் விதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து செயலிழந்தது. சபஹார் துறைமுகத்திலிருந்து இந்தியாவுக்கு வெளியேறுவதைத் தவிர வேறு வழியில்லை என்று ஒரு அரசு வட்டாரம் எக்கனாமிக் டைம்ஸுக்கு தெரிவித்துள்ளது. america மீண்டும் தடைகளை தளர்த்தாவிட்டால் நாங்கள் வெளியேற வேண்டியதுதான். தடைகள் மீண்டும் விதிக்கப்படுவதற்கு முன் இந்தியா சுமார் 120 மில்லியன் டாலரை ஈரானுக்கு மாற்றி தனது நிதி பொறுப்புகளை நிறைவேற்றியது. ஆனால் செயல்பாடுகளை முடித்துக்கொள்ள வழங்கப்பட்ட 6 மாதகால சலுகை காலம் ஏப்ரலில் முடிவடைகிறது. சாபகாரின் எதிர்காலம் குறித்து விவாதிக்க ஜனவரி 15 மற்றும் 16 தேதிகளில் நியூ டெல்லி வர இருந்த iran வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியின் பயணம் ஈரானில் போராட்டங்கள் தீவிரமடைந்ததால் ரத்து செய்யப்பட்டது. இதற்கிடையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். jaishankar புதன்கிழமை மாலை அராக்சியுடன் தொலைபேசியில் பேசினார். ஈரானிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் உருவாகி வரும் சூழ்நிலை குறித்து அவர்கள் விவாதித்ததாக எக்ஸில் வெளியிடப்பட்ட பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிசம்பர் 28 அன்று dehran இன் கிராண்ட் பஜாரில் ஈரானிய ரியால் நாணயத்தின் வீழ்ச்சியை எதிர்த்து தொடங்கிய போராட்டங்கள் தற்போது அனைத்து 31 மாகாணங்களுக்கும் பரவி மதகுரு ஆட்சிக்கு எதிரான பெரும் இயக்கமாக மாறியுள்ளது. america வை தளமாக கொண்ட ஹிரானா அமைப்பு புதன்கிழமைக்குள் குறைந்தது 2615 பேர் உயிரிழந்துள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளது. நார்வேயைச் சேர்ந்த iran ஹியூமன் ரைட்ஸ் அமைப்பு 3428 உயிரிழப்புகளை கணக்கிட்டுள்ளது. iran அரசு அதிகாரிகள் சுமார் 2000 பேர் உயிரிழந்துள்ளதாக ஒப்புக்கொண்டு வன்முறைக்கு தீவிரவாதிகள் காரணம் என குற்றம் சாட்டியுள்ளனர். இந்தியாவிலிருந்து ஈரானில் உள்ள மாணவர்கள், யாத்ரீகர்கள், வணிகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைவரும் கிடைக்கும் அனைத்து போக்குவரத்து வழிகளையும் பயன்படுத்தி உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்தியா அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை சுங்க வர்த்தக போர்களில் வெற்றியாளர்கள் யாருமில்லை என பீஜிங் எச்சரித்ததுடன் தன் சட்டப்பூர்வமான உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும் என தெரிவித்துள்ளது.